Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
மேற்கு வங்க மாநிலத்தில் ஏற்பட்ட கடும் மழை மற்றும் நிலச்சரிவால் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாஜக தொண்டர்கள், எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் மக்களுக்கு உதவி செய்ய சென்றபோது அவர்கள் மீது தாக்குதல் நடந்தது. இந்த சம்பவம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், மேற்கு வங்கத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவை செய்த எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் தாக்கப்பட்ட சம்பவம் மிகுந்த வருத்தத்திற்குரியது. இது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் இரக்கமற்ற தன்மையையும் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமை எவ்வளவு பாதிக்கப்பட்டுள்ளது என்பதையும் காட்டுகிறது என விமர்சித்துள்ளார். மேலும் இத்தகைய சவாலான சூழ்நிலையில் வன்முறையில் ஈடுபடாமல் மக்களுக்கு உதவுவதில் தான் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். மேலும் மக்கள் துயரத்தில் இருக்கும் வேளையில் அரசியல் வன்முறை எந்த நிலையிலும் நியாயப்படுத்தப்பட முடியாது. பாஜக தொண்டர்கள் தொடர்ந்து மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.